எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே. ஐயப்பா எங்கேயும் நான் கண்டதில்லையே. எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே. ஐயப்பா எங்கேயும் நான் கண்டதில்லையே. கோடி சூரியன் உதிக்கும் மலை, கோடி சூரியன் உதிக்கும் மலை, கோமலாங்கன் வாழும் மலை, கோமலாங்கன் வாழும் மலை, கோடி ஜனங்கள் வருகும் மலை, கோடி ஜனங்கள் வருகும் மலை, எங்கள் குலத்தூரையன் வாழும் மலை, எங்கள் குலத்தூர் ஐயன் வாழும் மலை. எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே. ஐயப்பா எங்கேயும் நான் கண்டதில்லையே. பாரிலுள்ளோரெல்லாம் புகழும் மலை, பரவசத்தை கொடுக்கும் மலை, பாப வினைகள் தீர்க்கும் மலை, பாப வினைகள் தீர்க்கும் மலை, பம்பா பாலன் வாழும் மலை, எங்கள் பம்பா பாலன் வாழும் மலை. எந்த மலை சேவித்தாலும் சபரிமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே. ஐயப்பா எங்கேயும் நான் கண்டதில்லையே. சபரிநாயகா சரணம் சரணம் என்று உருகி ஒரு முறை கூவினால், சபரிநாயகா சரணம் சரணம் என்று உருகி ஒரு முறை கூறினால், சகல வினைகளும் சகல பிணிகளும் சகல குறைகளும் தீருமே. சகல வினைகளும் சகல பிணிகளும் சகல குறைகளும் தீருமே.
மதகஜானனா குக சகோதரா வருக வருக என வாழ்த்தினார். மதகஜானனா குக சகோதரா வருக வருக என வாழ்த்தினார். மனம் மகிழ்ந்து முன் வந்து நின்று அருள் தந்து நல்வழி காட்டுவான். சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் ஐயப்பா. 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 ஹரிஹர ஐயப்ப சுவாமியே சரணம் ஐயப்பா. ஹரிஹர புத்திரனே சரணமையப்பா. வில்லாதி வீரனே சரணமையப்பா. வீரமணி கண்டனே சரணமையப்பா. தர்ம சாஸ்தாவே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா.